என்றும் மகிழ்ந்துரைப்பார். ஓ நமோ நாராயண நாராயண என்று பல்லாண்டும் பரமாத்மனை இருந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. வண்ண மாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் மண்ணு நாரணன் நம்பி பிறந்தனில் மென்னனூர் விஷ்ணு சுத்தன் விரித்த இப்பண்ணு பாடல் வலார்க்கு இல்லை பாவமே. சீதக்கடல் உள்ள அமுதத்தென்ன தேவகி கோதை குழலால் யசோதைக்கு பூதந்த பேதை புறவி பிடித்து சுவைத்து உண்ணும் பாதக்கமலங்கள் காணீரே, பவளவாயீர் வந்து காணீரே. தங்குகச் சுட்டி தூங்க தூங்க தவழ்ந்து போய் குங்குமச் சுட்டி பின்னே ஆர்த்த புழுதியில் அலைகின்றான் என் மகன் கோவிந்தன். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு. ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா, பக்தவச்சல கோவிந்தா, பரமதயாப்ரா கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, நந்த நந்தன கோவிந்தா, நவனித சோரா கோவிந்தா, ஸ்ரீராமானுஜ கோவிந்தா, வாமன ரூபா கோவிந்தா, வராகமூர்த்தி கோவிந்தா, கோ.